வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வெள்ளை கொண்ட கடலை சுண்டல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த வெள்ளை கொண்ட கடலையும் ப்ரௌன் கடலை, சில இடத்துல கருப்பு கொண்ட கடலைன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கொண்ட கடலையும் ஒரு சின்ன சின்ன டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு நாள் முழுவதும் நல்லா ஊற விட்டுருங்க. இது எதுக்குன்னு பார்க்குறீங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற மல்லி செடிகள் கொத்து கொத்தாக பூக்கணுன்னா இந்த கரைசலை கொடுத்து பாருங்கள். இப்போ சீசன் வந்துருச்சு இல்லையா, அதுக்காக தான் இப்போ இந்த பதிவை உங்களுக்கு நான் போடுறேன். பாருங்கள், ஒரு நாள் முழுவதும் நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மாவாட்டம் அரைச்சி கொண்டு வந்துடுங்க. கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு நமக்கு அடை மாவு மாதிரி இருக்கும். அடை செய்வோம் இல்லையா, அந்த மாவு பதத்தில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த கொண்டக்கடலை மாவில் iron, potassium, vitamin B and C எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அது பொட்டாசியம் வந்து நிறையவே இருக்குது. அதனால் செடிகள் வந்து நல்லா தழைச்சி வரும், மொட்டுக்கள் நல்லா வைக்கும், கொத்து கொத்தாக வைக்கும். அதனால் இப்போ சீசன் வந்ததுனால மல்லி செடிகளுக்கு நம்ம இந்த கரைசலை கொடுக்கும் பொழுது நல்லா மகசூல் எடுக்கலாம் நம்ம அதிலிருந்து. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு மிக்சி ஜாரை நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து அதுலேயே ஊற்றி வச்சுடுங்க. இப்போ இது கூட ஒரு 5-6 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு மிகச்சிறந்த பயிர் ஊக்கின்னு சொல்லலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சிட்டு தட்டு போட்டு ஒரு 3 நாளைக்கு மூடி வச்சுருங்க. வீட்டுக்குள்ளாரியே நிழல் பாங்கான இடத்துல ஒரு 3 டேஸ் வச்சுருங்க. நல்லா புளிச்சு வந்துடும். 3 நாளைக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இதை நல்லாவே கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதாவது எப்பயுமே இந்த மாதிரி நம்ம கரும்பு சக்கரைலாம் போட்டு புளிக்க வச்சுருக்க அந்த கரைசலை கச கசன்னு போட்டு நம்ம கலக்கக்கூடாது. வலது கை பக்கமாக மேக்சிமம் அப்படியே ரவுண்ட் பண்ணி அப்படி கலக்கிக்கணும். ஏன்னா இதில் நுண்ணுயிர்களினுடைய பெருக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வலது பக்கமும் இடது பக்கமும் போட்டு அலாசு அலாசு அலசக்கூடாது. பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுட்டு நான் 10 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 10க்கு 1ங்கிற விகிதத்தில் நம்ம இதை கலந்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா டீ ஆற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 4 டைம் நல்லா ஆற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி ஆற்றிட்டு என்கிட்ட ஒரு 5 செடி வச்சுருக்கேன். மல்லி செடி, இருவாச்சி, அப்புறம் அடுக்கு மல்லி, அந்த மாதிரி ஒரு 5 செடி வச்சுருக்கேன். அந்த செடிகளுக்கெல்லாம் க்ரோ பேக் சைஸை பொறுத்து ஒரு மக்கோ 2 மக்கோ நல்லா ஊற்றி விட்டுருங்க. சரியான சத்து இருக்குங்க இந்த கொண்டக்கடலை புளிக்க வச்சு ஊற வைக்கிற தண்ணியில். அதாவது முக்கியமாக பொட்டாசியம் நிறையா இருக்குது. பாருங்கள், எல்லா செடிக்குமே நல்லா ஒரு ஒரு மக்கு, 1.5 மக்கு அந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. மல்லி செடிக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் ரோஸ் செடிக்கும் ஊற்றலாம், பூ பூக்கிற எல்லா செடிகளுக்குமே ஊற்றலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்கிட்டயே கொஞ்சம் மீந்துருச்சு, அதனால் நான் அதை என்ன பண்ணுறேன்னா ரோஜா செடிகளுக்கு தான் ஊற்ற போகிறேன். இந்த செடி வந்துங்க நான் உருவாக்குனது, அதாவது கட்டிங்ஸ் மூலியமாக இன்னொரு செடியை நான் உருவாக்கிட்டேன். அதுலேயே மொட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற அந்த கரைசலை வந்து பாருங்கள், நான் ரோஸ் செடிங்களுக்கெல்லாம் ஊற்றிட்டேன். ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த கரைசலை நீங்கள் கொடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லாவே தழைச்சி வரும். செடிகள் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இரும்பு சத்து நிறையா இருக்குது இந்த கரைசலில். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி கரைசல்லாம் ஊற்றும் பொழுது கொஞ்சம் அந்த மண் நனைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கணுங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நான் ஆல்ரெடி கொடுத்து எத்தனை துளிர் வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. இது வந்து அடுக்கு மல்லி செடி. இங்கே பாருங்கள் எப்படி தழைஞ்சிருக்கு பாருங்கள். இதில் எல்லாம் அப்படியே கொத்து கொத்தா இன்னும் ஒரு 10 நாள் இல்லைன்னா 15 நாள் போகட்டும் பாருங்கள், கொத்து கொத்தா பூ இருக்கும். நிறைய குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தளிர்கள் வந்திருக்கு. ஸோ இப்போ சீசன் வேறு இல்லையா, அதனால் மறக்காமல் இந்த கரைசலை கொடுத்து பாருங்கள். உங்களுடைய மல்லி செடி பூக்காமையே இருந்தால் கூட நல்லாவே மொட்டு எடுத்து சூப்பராக பூக்கும். மொட்டு நல்லா பெருசு பெருசாக வருங்க, குண்டு குண்டாக வரும். இங்கே பாருங்கள் எத்தனை துளிர் வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஒரு செடியிலையுமே நான் எல்லா செடியுமே காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சின்னதாக இருக்கும்போது உங்களுக்கு உத்து பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னொரு 10 நாள் கழித்து பார்த்தோம்னா நல்லாவே நமக்கு எடுப்பாக தெரியும். இங்கே பாருங்கள் மொட்டு வந்துருச்சு பாருங்கள் இப்பயே.
அது இந்த செடியில் பாருங்கள், எத்தனை துளிர் வந்திருக்கு பாருங்கள். செடி முழுவதுமே துளிர் தான். அதோ ஒரு பேசில் ஸ்டெம்மே வந்திருக்கு பாருங்கள் கீழேருந்து, பார்த்தீங்களா? அதனால் நீங்களும் மறக்காமல் இந்த கரைசலை இந்த சீசனில் மல்லி செடிகளுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய முல்லைச்செடி ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அப்படியே கொத்து கொத்தாக பூக்கும் இந்த முல்லைச்செடி. நான் வந்து கொடி மாதிரி வளர விடாமல் செடியாகவே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ தவறாமல் உங்களுடைய மல்லி செடிகளுக்கு இந்த கரைசலை நீங்களும் கொடுத்து பாருங்கள். நல்ல கொத்து கொத்தாக பூ பூக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரோஸ் பெஸ்டி உரம் வேணும்னா நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய பேர் ரோஸ் பெஸ்டி உரம் வாங்கியிருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.